வணக்கம், நான் கவிதா தியாகராஜன். ALPயோட அக்ஷய வாஸ்து வகுப்பில் படிச்சுட்ருக்கேன். வகுப்பு இப்போ நிறைவேற போகுது. அதில் நான் பெற்ற சில அனுபவங்களை வந்து உங்களோட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். எப்படி ALP ஜோதிடத்தில் வந்து நம்ம வாழ்க்கை மேப்புன்னு சொல்லி அதோட பலன்களெல்லாம் அனுபவிச்சுட்ருக்கோமோ, எச்சரிக்கையாக இருக்கோமோ, உணர்ந்து நடக்கிறோமோ, அதே போல் ALPயோட அக்ஷய வாஸ்துவிலையும் அளப்பரிய பயன்கள் இருக்குது. அதை நம்ம எல்லாரும் பயன்படுத்திக்கணும். இதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா, ஒருத்தரோட வீட்டோட அமைப்போ தன்மையோ வீட்டோட சுற்றுப்புற சூழலோ நம்ம ஜாதகத்தில் எப்படி ரெஃப்ளெக்ட் பண்ணுதுன்றதை அந்த ALPயோட அக்ஷய வாஸ்து நமக்கு எனக்கு உணர்த்திருக்கு. அதை நீங்களும் உணரணும். அதுக்கு அந்த வகுப்பு நீங்கள் படிக்கணும். ஆக்சுவலி எனக்கு நேர்ந்த சம்பவம் என்னென்னா, நான் வீட்டில் குழா தண்ணி விழுற குழா ஒரு குழா வந்து நான் வந்து ரப்பர் பேண்டு அது மேலே நூல் துணி எல்லாரும் சுற்றி வச்சுருந்தேன். அதுக்கு ஒரு சில மாதங்களாக வச்சுருந்தேன். பட் அது கூட ஒரு இம்பேக்ட் இருக்குது அப்படின்றத நான் ரியலைஸ் பண்ண அக்ஷய வாஸ்து வந்து நான் ரியலைஸ் பண்ணேன். அவங்க வந்து ரூல்ஸாக போட்டு இது இப்படி இருந்தால் இப்படி தான் அப்படி மனப்பாடம் பண்ணிக்கோ அப்படி கிடையாது. இது சொல்லப்படலைனாலும் நான் உணர்ந்த ஒரு விஷயம் இந்த வகுப்பில் இதே பலன் வந்து எனக்கு எப்படி இருந்தது, என்னோட ஹஸ்பண்ட்க்கு எப்படி இருந்ததுன்னா ஒவ்வொரு பலன் மாறுச்சு. அது ஜாதகத்தில் காண்பிச்சிச்சுன்னா காண்பிச்சிச்சு. எப்படின்னா, நான் டைட்டாக போட்டு இருந்ததுனால எனக்கு கேஷ் ஃப்ளோ வந்து கேஷ் இருந்தது, எந்த தான் எல்லாம் கேஷ் ஃப்ளோ இருந்தது, ஃப்ளோ கம்மியாக இருந்தது கேஷ் இருந்தாலும். பட் எங்கள் ஹஸ்பண்டு ஃப்ரீ ஃப்ளோ, ஏன்னா அவர் அதெல்லாம் பண்ண மாட்டார். தண்ணியை பிடிச்சி பிடிச்சி எங்கேயாவது ஒரு பக்கெட்டில் ஊற்றி வைப்பார். அந்த மாதிரி டைப்பு ஒரு நான் ரப்பர் பேண்ட் போட்டு டைட்டாக வச்சுருந்தேன். ஸோ ரெண்டு பேரோட தன்மையும் ரெண்டு பேரோட ஜாதகத்திலும் ஒரு வாஸ்து ரீதியாக ரெஃப்ளெக்ட் ஆச்சுன்னா அது வந்து உணர்த்தினது இந்த ALPயோட அக்ஷய வாஸ்து வகுப்பு. இதேமாதிரி நண்பருக்கு நான் ஜாதகம் பார்த்துட்டு இருந்தேன். அவர் முன்னாடி பார்க்கும்போது சில விஷயங்கள் எனக்கு தோணுச்சு, அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் இது அவங்க வாஸ்து ஜாதகத்தில் இருந்தது வாஸ்துல நேரடியாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது போயிருந்தேன். போகும்போது அதை வெரிஃபை பண்ணால் அதுக்கான அமைப்புகள் சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருந்தது. அவங்க சொல்லிட்டு வந்தேன், அந்த மாதிரி இருக்கும்ப்பா, பார்த்து இருந்துக்கோங்க, இல்லை முன்னாடியே எதுவும் டேக் கேர் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து இல்லை, அவங்க 2 மணி நேரம் யோகா பண்ணுறாங்க ஒரு நாளைக்கு, 1.5 மணி நேரம் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் வராது அது மாதிரி அடிச்சு பேசிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் தெரிஞ்சவருன்றதுனால நான் கேட்காம வாலண்டியராக சொன்னேன். அது கொஞ்சம் பண்ணக்கூடாதுன்றது லேட்டராக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுவுமே இந்த வகுப்பு தான் எனக்கு புரிய வச்சுது. அப்புறம் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு சில பாதிப்புகள் வந்தது. அதுக்கப்புறம் தான் அவங்க ரியலைஸ் பண்ணாங்க, ஜாதகத்தில் வந்து நம்ம வீட்டோட அமைப்பு வந்து புரிஞ்சுக்க முடியும், அது உணர்த்தும் அப்படின்றது அவங்க ரியலைஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே செலவு பண்ணி மெடிக்கல் செலவு கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி இது பண்ணாங்க. இது முன்னாடியே அவங்க படிச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் புரிதல் ஏற்பட்டுருக்கலாம். அட்லீஸ்ட் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை ப்ரிப்பேர்டாக இருந்திருக்கலாம், ஏதாவது கொஞ்சம் தப்பிச்சுக்க வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ இப்பேற்பட்ட இந்த ALPயோட அக்ஷய வாஸ்து வகுப்பை என்னை போல் நீங்கள் எல்லாருமே படித்து பயன்பெறணும்னு ஆசைப்படுறேன். இப்படிப்பட்ட ஒரு அற்புத கருவியை நமக்கு கொடுத்த என்னுடைய குருநாதர் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.